Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டிக்குள்ளே இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி, அதுவும் இறுதியாக பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. ஸோ இவங்களோட வாழ்க்கை இந்த ஒரு ஒரு வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டிக்குள்ளே இந்த ஒரு வருடம் எப்படி அமைய போகுது அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ மீன ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு அடுத்த ஒரு வருடமானது இவங்க மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். எதற்காவது துணிஞ்சு இறங்கி போராடுறாங்க, தைரியமாக ஒரு விஷயத்துல இறங்குனா அதை சக்ஸஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னா அதை போராட்டம் பண்ணாதான், அதற்கான போராட்டத்துக்கு இவங்க தயாராகணும், அதுக்காக போராடணும். அதற்கு எவ்வளோ விதமான ஆப்போசிஷன்ஸ் வந்தாலும், எல்லா சைடும் ஆப்போசிஷன்ஸ் வந்தாலும் அதை வந்து அவங்க வந்து அக்ரி பண்ணலனாலும் எனக்கு அது ஓகே, எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அதை பண்ணணும்னு இருக்கு, நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடி அதை வந்து மேற்கொண்டு அதை முயற்சி செஞ்சால் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஸோ போராட்டம் தான் அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்க போகுது அடுத்த ஒரு வருடம். ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் மனசில் என்ன ஆசைப்பட்டாங்களோ அது கிடைக்கும். மனசுக்கு பிடிச்சவங்களோட சேர்றதா இருக்கட்டும், அவங்களோட ஒரு மன வாழ்க்கை அமைக்கிறதா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஸோ அதுலேயும் சில போராட்டங்கள் இருந்ததுன்னா ஓகே, நான் அந்த போராட்டத்தை ரெடி, அதை அந்த அந்த ஒரு விஷயத்தை ஃபைட் பண்ணி தான் சக்ஸஸ் பண்ணணும்னா அதுக்கும் நான் ரெடி அப்படின்னு அவங்க ரெடி ஆனால் கூட சம்டைம்ஸ் அதுவே சக்ஸஸ் ஆகிடும்.
ஐ மீன் அந்த காதல் அப்படின்னா அதில் ஏதாவது எதிர்ப்புகள் இருந்துச்சுன்னா அதில் போராடினாங்கன்னா இவங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காதல் வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் கூட இது வந்து பொருந்தும். ஏன்னா திருமண வாழ்க்கையிலும் இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருந்தாலும் மற்றவங்களால பிரச்சனை வருதுன்னா, ஸோ அப்போ அந்த மற்றவங்களை எப்படி இவங்க லைஃப்லேருந்து ரிலேஷன்ஷிப்லேருந்து ரிமூவ் பண்ணுறது, அதற்காக இவங்க ஃபைட் பண்ணால் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்டேபிள் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
ஸோ மனசில் எதெல்லாம் யோசிச்சாங்களோ ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் வந்து கனவுல நினச்சதெல்லாம் நினைவில் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக காலகட்டமாக அடுத்த வருடம் இருக்க போகுது.
கண்டிப்பாக. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் அது கனவு உலகத்தில் வந்து வாழ்வாங்க, அவங்க நிறையா கனவு காணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா இப்போ காண்ற கனவெல்லாம் பழிக்க போகுது, பழிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இவங்க நீங்கள் ஒரு அந்த கண்டது கண்ட கனவெல்லாம் பழிக்கணும் அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க, அதை விட்டாங்கன்னா இவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னா எந்த விஷயத்தை விடணும்?
ஸோ இவங்க வந்து இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம், அப்புறம் இவங்களுடைய பொருள் இழப்பு, பண இழப்பு, இதை பற்றிலாம் பாதர் பண்ணக்கூடாது. அதை பாதர் பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு அகைன் அது நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் செல வரவுன்னு ஒன்று தான், செலவுன்னு ஒன்று இருக்குது தான். லாபம்னா ஒரு நாள் வந்து லாஸ் இருக்கும். ஸோ இப்போ பண விரயம் பொருள் விரயம் ஆகிறத பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போகணும். அது கவலைப்படாமல் இருந்தாலே அதுக்கு அதுக்கடுத்து எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும்.
இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும், அதை தொடங்குனாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னா எதை தொடங்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள்.
இவங்க வந்து அடுத்த ஒரு வருடத்தில் காதல் திருமணம் சார்ந்த எந்த விதமான ஆக்ஷனாக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து அவங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்தில் கை கொடுக்கும். அதனால் தாராளமாக அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இல்லை அது ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு போவதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஆக்ஷன் வேணாலும் எடுக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நிறைய அன்பை கொடுக்கறதுலையும் இவங்க தாராளம் காட்டலாம். இது வரைக்கும் ஏதோ ஒரு இறுக்கம் இருக்குது, பயம் இருக்குது அப்படின்னா அதை தாண்டி மற்றவங்களுக்கு அவங்களுடைய லவ் அண்ட் கேரை ஷேர் பண்ணலாம்.
ஸோ வந்து லவ்வை ஸ்ப்ளிட் பண்ணாங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ நல்ல விஷயம். அதே மாதிரி முருகன் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ மீன ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து நிறைய பழைய விஷயங்களெல்லாம் வந்து கைவிட்டுட்டு புதிய விஷயங்களை எடுப்பாங்க. அதாவது பழமையான ஒரு பொருளாக இருக்கட்டும், இல்லை வந்து சம்பிரதாயங்களாக இருக்கட்டும், அதை ரொம்பவே ஃபாலோ பண்ணாமல் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. பழைய விஷயங்கள் என்னவோ அதற்கான ஒரு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா பழமையானதுக்கு தான் இன்னும் விலை மதிப்பு அதிகமாகிட்டே இருக்கும். புதுசாக எது வந்து ஷைன் பண்ணாலும் அது மேலே அவங்க ஃபோக்கஸ் போகக்கூடாது. ஏன்னா எல்லாமே அதாவது மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, எல்லாமே வந்து கோல்டாக இருக்காது. ஸோ அதனால் இது வந்து நல்ல ஷைனாக இருக்குது, இது நல்லா இருக்குது, ஸோ அப்போ இது நல்லதாக தான் இருக்கும் நம்மளுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை என்றைக்குமே எடுக்கக்கூடாது. பழமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதும் இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை நேசிக்கணும். இயற்கை சார்ந்து அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போனாங்கன்னா அதுவும் இன்னும் பெஸ்ட்டாக அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக பழமையை வந்து கைவிடக்கூடாது, பழமையை வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். நீங்கள் புதுசாக வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரிலாம் மாறாதீங்க, உங்கள் பழமையோட அந்த பழமையான வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு வந்து முருகர் கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்னவா இருக்குது?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம்னு பார்க்கும்போது இவங்க வந்து இவங்களும் வேல் வழிபாடு, வேல் பூஜை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு இருக்குது. வேல் வந்து அவங்களுடைய வாகனத்துலேயோ அவங்களுடைய ஒரு வேலட்லேயோ பேக்லேயோ இல்லை வீட்டில் எல்லா இடத்துலையும் கூட அவங்க வேலை வச்சுக்கலாம். ஸோ வேல் வச்சுக்கிறது ரொம்ப அவங்களுக்கு ஆப்டாக இருக்கும். அந்த வேல் அவங்கள கரெக்டாக வழி நடத்தும். ஸோ வேல் தான் முருகரை முருகரை விட அவங்க வேல் வழிபாடு செய்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் அவங்களுக்கு சிறப்பான பரிகாரமாகவே இருக்கும். வேல் வழிபாடு செஞ்சாலே முருகர் கூடவே இருப்பார் ஆட்டோமேட்டிக்காக.
கண்டிப்பாக அதே மாதிரி என்ன சொல்கிறது, வேல் பிடிச்சவனோட காலை டைட்டாக பிடிக்காதீங்க. வேலும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வேலை ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஸோ வாகனமாக இருக்கட்டும், நீங்கள் பர்சனலாக நீங்கள் வீட்டில் கும்பிட்றதா இருக்கட்டும், நீங்கள் வேல் வழிபாடு செஞ்சால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ இதை வந்து மீனராசிக்காரங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கந்த சஷ்டியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக ஸ்ட துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் ஒன்று சொல்கிற வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.